நீலகிரி மாவட்டம் முக்கிய சுற்றுலா தலங்கள். ஒன்று. ஊட்டி. மலைராணி என்று அழைக்கப்படும் ஊட்டி நீலகிரியின் மையம். முக்கிய இடங்கள்: ஊட்டி ஏரி, படகு சவாரி, மினி ரயில், குழந்தைகள் பூங்கா, ரோஜா பூங்கா தோட்டம். ஐம்பத்து ஐந்து ஏக்கர் பரப்பில் உலகத்தின் நிழல் தொட்டபெட்டா மலை, உயரம் இரண்டாயிரத்து அறுநூற்று முப்பத்தி ஏழு மீட்டர். நீலகிரியின் உயர்ந்த சிகரம். ரோஸ் கார்டன், இருபதாயிரம் ரோஜா இனங்கள். சிம்ஸ் பார்க், குன்னூர் வழியில் அமைந்த அழகான தாவரவியல் பூங்கா. இரண்டு. குன்னூர் ஊட்டியை காட்டிலும் அமைதியான பசுமையான மலைநகரம். சிறப்பு இடங்கள்: சிம்ஸ் பார்க், அரிய மர இனங்கள், டால்பின்ஸ் நோஸ், ஆழமான பள்ளத்தாக்கு காட்சி, லாம்ஸ் ராக், மலை பள்ளத்தாக்கு, தேயிலை தோட்டங்கள், ஹைஃபீல்ட் டி எஸ்டேட், தேயிலை தொழிற்சாலை பார்வை. மூன்று. அவலாஞ்ச் பசுமை, மழைநீர், அமைதி, இயற்கை ரசிகர்களின் சொர்க்கம். உயரமான பைன் காடுகள், உருண்டையான பள்ளத்தாக்குகள், அரிய நீலகிரி தாவரங்கள். நான்கு. பைகாரா மழைநீர் அருவி பிளஸ் ஏரி பிளஸ் படகு விடுதி. பைகாரா அருவி, பைகாரா ஏரி, ஸ்பீட் படகு, மோட்டார் படகு, பசுமையான காடுகள் மற்றும் விலங்குகள். ஐந்து. மலை ரயில். யுனெஸ்கோ உலக பாரம்பரிய ரயில் பாதை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டில் தொடங்கியது. மெத்தையடிக்கும் நீல வெள்ளை ரயில் ஊட்டி மேட்டுப்பாளையம் வழிமலைச்சரிவுகள், பனிமூட்டம், காடு, மூச்சை நிறுத்தும் காட்சிகள். ஆறு. முதுமலை வனவிலங்கு சரணாலயம். ஆசிய யானைகள், புலிகள், மான், கரடி, பல பறவைகள், சஃபாரி ரைட்டு, பம்பர பனிமூட்ட காட்சிகள், தியக்கோலா, தியக்கோழி போன்ற காடுகள். ஏழு. எமரால்டு ஏரி. அமைதியான ஏரி, சூரிய உதயம், அஸ்தமனம் காட்சிகள், புகைப்பட ஆர்வலர்களுக்கு சொர்க்கம். எட்டு. எல்க் ஹில் அண்ட் மலைக்கோவில்கள். எல்க் ஹில் முருகன் கோவில் மலைப்பாதைகளில் இருந்து நகரத்தை காணும் வாய்ப்பு. ஒன்பது. காட்டேரி அருவி. கோனூர் கோத்தகிரி அருகில் அழகான இரட்டை அருவி, மேடு மேடாக விழும் தண்ணீர், மலை ரோடு காட்சி அவென்யூ. பத்து. கோத்தகிரி நீலகிரியில் பழமையான மலைநகரம். நீலகிரி தேயிலை தோட்டங்கள், நீண்ட நடைபாதைகள், கேத்தரின் நீர்வீழ்ச்சி.